தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கல்லூரியிலே பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அவருடைய கல்வி கற்கும் திறனை எளிமையாக்கக்கூடிய வகையிலேதான் தற்பொழுது கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் வரைக்கும் மடிக்கணினி வழங்கப்பட்டுள்ளது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் மிதிவண்டி வழங்கப்படுகின்றது. நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடியவர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க பெரும்பாலானவர்கள் பேருந்துல வர்றீங்க. ஆனா அந்த பேருந்து நிறுத்தத்திற்கு வருவதற்கு பல பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மைல் மூன்று மைல் தூரம் மூணு நாலு கிலோமீட்டர் கூட என்ன பண்றாங்க, நடந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படி வரும்போது எட்டரைக்கு பஸ் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஏழை முக்காலுக்கு கிளம்பி அரை மணி நேரம் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட சிரமங்கள் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடாது. அந்த சிரமங்கள் ஏற்படும் போது அவருடைய கல்வி கற்கக்கூடிய திறன் பாதிக்கப்படும் என்கின்ற வகையிலே தான் மாணவர்களுக்கு இந்த மிதிவண்டிகள் வழங்கப்படுகின்றது. அதேபோல்தான் மடிக்கணினியும் உலகம் உங்களுடைய கைகளிலே என்று முதலமைச்சர் சொன்னார்கள். உலகத்தை உங்களுடைய கைகளிலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த திட்டமாகத்தான் இந்த மடிக்கணினி மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவையெல்லாம் எதற்காக என்று சொன்னால் மற்றவரை காட்டிலும் நாம் முன்னிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு போட்டியில் ஐம்பது பேர் ஓடுறோம்னா முதல்ல ஓடுறவங்களுக்கு தான் பரிசு கிடைக்கும். அப்ப முதலிலே ஓட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வசதி வாய்ப்புகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து ஏஐ அப்படிங்கிறாங்க, சாஃப்ட்வேர். அப்ப அதை வந்து மாணவர்கள் கற்றுக்கொண்டால் தான் எதிர்காலத்திலே அவர்கள் ஒரு சிறந்த பொறியாளராக மாற முடியும். அதற்காகத்தான் இந்த மடிக்கணினி வழங்கப்படுகின்றது. அப்ப இளைஞர்களை ஒரு சிறந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற தமிழக அரசினுடைய இந்த தீராத முயற்சியை முன்னிட்டு தான் இந்த மிதி மிதிவண்டி மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அத்தகைய விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை இந்த வேளையிலே பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நிகழ்வில் அடுத்ததாக பெண்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக விளங்கக்கூடிய சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் அம்மா அவர்களை இங்கே மாணவர்களுக்கு ஒரு சில ஊக்க உரைகளை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சிவகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நமது விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் நமது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் உயர் திரு ஆறுமுகம் அவர்களையும் மற்றும் என்னுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கும் துணை பேரூராட்சி.
திரு ஆ கோபால் அவர்களையும் மற்றும் கவுன்சிலர் மதுராச்சலம் அவர்களையும் சந்திராதேவி பாபுராஜா அவர்களையும் மனோகரன் அவர்களையும் மற்றும் இருபால் ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என இருக்கிறேன். இன்று நமது தமிழ்நாடு அரசின் மூலமாக விலையில்லா மிதிவண்டி மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் சிரமப்படக்கூடாது என்பதன் காரணத்தினால் எல்லாருக்கும் மிதிவண்டி இலவசமாக வழங்கிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டம், காலை உணவு மற்றும் இலவச புத்தகங்கள், சீருடைகள் என அனைத்தையும் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பள்ளி மாணவர்களை நம்ம ஊக்கப்படுத்த வேண்டும். வருங்கால தூண்கள் நமது பள்ளி மாணவர்கள் தான். அவர்களை அது மட்டுமல்லாமல் புதிதாக அறிவித்துள்ளார்கள் மடிக்கணினி வழங்கும் திட்டத்தையும் சென்ற மாதம் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்துள்ளார்கள். அதுவும் வரும் காலங்களில் எல்லாருக்கும் வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே நீங்கள் வளர்ச்சிக்காகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அதை மனதில் வைத்துக் கொண்டு வர இருக்கும் ஆண்டு தேர்வில், முழு ஆண்டு தேர்வில் அனைவரும் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்று பள்ளிக்கும் நமக்கும் நீங்கள் பெருமையை சேர்த்து தர வேண்டும். ஏற்கனவே நமது பள்ளி சேர்த்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா ஈரோடு மாவட்டத்திலேயே நமது பெண்கள் மேல்நிலை பள்ளி தான் முதலிடத்தில் உள்ளது. அதை மாவட்டத்தில் மட்டும் உள்ளது. இனி அடுத்தது நம்ம மாநிலத்துக்கும் செல்ல வேண்டும். எனவே அதை மனதில் வைத்துக் கொண்டு வரிய முழாண்டு தேர்வில் அனைவரும் நூறு சதவீதம் மதிப்பெண்களை பெற்று பெருமை சேர்க்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே மிதிவண்டி வழங்கும் வழங்கியதும் அதில் நீங்கள் பத்திரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும். சாலை ஓரங்களில் வாகனங்கள் செல்லும் போது நீங்க அதை கவனித்து நீங்க ரோட கிராஸ் பண்றதாகட்டும், நீங்க வீட்டிலிருந்து கிளம்பி வர்றதாகட்டும், அதை எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நம்மளுக்கு சைக்கிள் கொடுத்துட்டாங்க, நம்ம ஃபாஸ்டா போலாம், சாலை விதிமுறைகளை நம்ம பார்க்க வேண்டியதில்லைன்னு சொல்லி நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம இதை நம்ம தான் பார்த்துக்கணும். அதற்காக நீங்க எல்லாருமே எல்லாருமே பெரிய பொண்ணுங்க, எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும். அதனால பெரிய இதா சொல்ல தேவையில்லை. அதனால நீங்க சாலை ஓரங்கள்ல போகும்போது பார்த்து போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. இங்க சைக்கிள் பெற இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ்நாடு அரசின் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வின் அடுத்ததாக நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை இங்கே
சிவகிரி பேரூராட்சி மன்றத்தின் தலைவர் மரியாதைக்குரிய பிரதீபா அவர்களே, எனது அன்பிற்குரிய கோபால் அவர்களே, இங்கு வருகின்றுள்ள மற்ற நண்பர்களே, மாணவ செல்வங்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இப்பொழுது உங்களுக்கு சைக்கிள் வழங்குவதை உண்மையாக எல்லோரும் கொண்டாடினாலும் எனக்கு சிறிது வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் பள்ளி ஆரம்பிக்கும் பொழுது கொடுத்திருந்தார்களே, ஆனால் உங்களுக்கு வசதியாக இருந்திருக்கப்பட்டு எல்லோரும் மனதிலும் ஓடுகிறது. அடுத்த ஆண்டிலிருந்து அது போலவே கொடுக்க ஏற்பாடு செய்வதாக நான் நேற்று பேசினேன். இந்த சைக்கிள் இவ்வளவு காலதாமதமாக கொடுப்பது அர்த்தமில்லை, மாணவர்கள் பண்ணினேன், அடுத்த ஆண்டிலிருந்து அதை நிவர்த்தி செய்து விடலாம் என்று கூறியுள்ளார்கள். ஆகவே அது அடுத்த ஆண்டிலிருந்து வருகின்ற மாணவர்களுக்கு முதலிலே சைக்கிள் தர வேண்டும் என்று மேடையில் வீற்றிருக்கின்ற ஆண்டோர்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நமது அரசானது பள்ளியில் காலையில் வரும் பொழுது மிடில் ஏதாவது ஆரம்ப பள்ளி மாணவிகள் உணவருந்தாமல் வந்து விடுகிறார்கள். அவர்களுக்கும் உணவருந்த வேண்டும் என்றும் பள்ளியில் ஏற்பாடு செய்து காலை உணவு இப்பொழுது நமது நடுநிலை பள்ளியிலே நடந்து வருகிறது. பார்த்தீர்களேயானால் பல மாணவிகள், நானும் கூட நினைத்தேன் இது காலையில் இந்த உணவு தேவையா என்று, ஆனால் உண்மையாக தேவைப்படுகிறது. என்னிடம் சில பெண்மணிகள் கூறினார்கள், நாங்கள் வேலைக்கு செல்லும் பொழுது காலையில் எழுந்தவுடன் பிள்ளைகளை குளிக்க வச்சு பள்ளிக்கு அனுப்பிவிட்டு சென்று விடுகிறோம், அவர்களுக்கு உணவு அருந்த வைக்க வேண்டும் என்கின்ற வேலை இல்லை என்று. அதெல்லாம் பார்க்கும் பொழுது நமது அரசு உங்களுக்காக, மாணவ செல்வங்களுக்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நமது முதல்வர் அவர்கள் நினைத்து ஒவ்வொன்றாக செய்து வருகிறார்கள். ஆகவே வருங்காலங்களிலும் இந்த முதல்வரை நாம் நினைத்து வருங்காலங்களில் நமது பள்ளியும் மாணவ செல்வங்களும் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சொன்னது போல காலை உணவு என்பது மிக மிக ஒரு இன்றியமையாதது. ஏன்னா நம்ம பள்ளியிலேயே நிறைய இடத்துல பார்க்கிறோம். ஒரு பத்து நிமிடங்கள் வந்து நம்முடைய வழிபாட்டு கூட்டம் அதிகமாச்சுன்னா ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்க மயக்கம் போட்டுறீங்க. இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னாக்க, நீங்க வந்து காலை உணவை உண்ணாமல் வருவதுதான். சரியா? அதுக்கான திட்டம் மேல்நிலை பள்ளி வரையிலும் விரிவடையும் போது நிச்சயமாக அது பல மாணவர்களுடைய கல்வித்திறனை மேம்படுத்தும் என்பது ஒரு உண்மையான விஷயம்தான். அடுத்ததாக நம்முடைய சிவகிரி பேரூராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் ஐயா அவர்களை இங்கே சில கருத்துக்களை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழக அரசின் சார்பாக நமது பள்ளிக்கு விலையில்லா விலையில்லா மிதிவண்டி வழங்குகிற நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, இங்கே முன்னிலையேற்று சிறப்பித்திருக்கிற சிவகிரி பேரூராட்சியினுடைய தலைவர் திருமதி பிரதீபா கோபிநாத் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற பேரூராட்சியினுடைய கவுன்சிலர் மருதாச்சலம் அவர்களே, திரு பாபுராஜ் அவர்களே, மனோகரன் அவர்களே, மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசின் சார்பாக உங்களுக்கு இந்த விலையில்லா மிதிவண்டி வழங்குவது காரணமே குறிப்பிட்ட நேரத்திற்கு இந்த பள்ளிக்கு வந்து சேர வேண்டும், பேருந்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று எண்ணித்தான் இந்த விலையில்லா சைக்கிளை தமிழ்நாடு அரசு உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் காலையில் முன்னாடியே வரும்போது உங்களுக்காக இங்கே காலை உணவு கூட தயார் செய்யப்பட்டு நீங்கள் அங்கிருந்து வந்து இங்கே அந்த உணவிருந்து செல்வதற்கும் தமிழ்நாடு அரசு உங்களுக்கு எல்லா வகையிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் படிக்க வேண்டும். இந்த பள்ளியை படித்து இந்த பள்ளிக்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். மற்றும் நீங்கள் விலையில்லாமல் வண்டியில் செல்லும் பொழுது முறையாக சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கக்கூடிய நிகழ்வு.